The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் வெளியே வந்திருக்க இந்த நிலையில் இன்னும் சில நாட்களை தமிழ்நாடு இன்னொரு பொது தேர்தலை சந்திக்க இருக்கின்றது. vikravandi சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி அறிவித்திருக்கிற நிலையில் vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தல் தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது, இந்த இடைத்தேர்தல் அரசியல் ரீதியாக என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக இந்த தேர்தலில் பாஜக நிறுத்துவதனுடைய தேர்தல் கணக்கு என்ன என்பதை குறித்து இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இப்பொழுது உடனடியாக அதோடைய பிரீத்திங் ஸ்பேஸ் கூட இல்லாமல் இன்னொரு சட்டமன்ற தேர்தலை, ஒரு இடைத்தேர்தலை தமிழகம் சந்திக்க இருக்கின்றது. பொதுவாக அந்த விக்கிரவாண்டியினுடைய தேர்தல் என்பது, தேர்தல் தொகுதி என்பது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் இதுவரையும் இருக்கக்கூடிய வரலாறாக இருக்கிறது. அதுபோல இன்னொரு கட்சியாக இருக்கக்கூடிய பாமக பாமக ரெண்டாயிரத்தி பதினாறிலேயே தனித்து நின்ற போதே அந்த தொகுதியில் அதிகமான வாக்குகளை பெற்ற ஒரு தொகுதியாக பாமக அங்கே இருக்கிறது. அதே போல் நாம் தமிழர் கட்சி இப்பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீத அளவிற்கான வாக்கு வங்கிகளை பெற்று கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் நாம் தமிழர் கட்சியும் அந்த தொகுதியில் களமிறங்க இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற தேர்தல் எந்த அளவிற்கு அரசியல் ரீதியாக ஒரு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது என்பதுதான் இந்த தேர்தலுடைய முக்கியமான இடமாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக பாமக vikravandi தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமக என்றாலே அந்த தொகுதியில் மிக வலிமையான ஒரு கட்சி. ஏனென்றால் பொதுவாக மருத்துவர் ராமதாஸ் அவர்களை குறித்து சொல்லும்போது விக்கிரவாண்டியினுடைய எல்லா கிராமங்களையும் அறிந்தவர் ராமதாஸ். ராமதாஸ் அவர்களுடைய தனிப்பெரும் செல்வாக்கு நிறைந்த ஒரு தொகுதியாக தான் vikravandi இருக்கிறது. இன்றைக்கு பாமக தொடர்ந்து பல்வேறு தோல்விகளை சந்தித்து வந்திருக்கக்கூடிய நிலையில இந்த vikravandi தொகுதி ஒரு முக்கியமான ஒரு இடத்தை நோக்கி பாமகவிற்கு இருக்கிறது. பாமகவுடைய அரசியல் எதிர்காலம் என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு இந்த vikravandi தொகுதி இருக்கும்போது இந்த vikravandi தொகுதியில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், பாமகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு அடித்தளத்தை அல்லது ஒரு முக்கியத்துவத்தை பெறக்கூடிய இடத்துல ஒரு டிமாண்டை ஏற்படுத்தக்கூடிய இடத்த வேண்டிய தேவையிலையும் அந்த கட்சியினர் அந்த உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு பரவலாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு ஊக்கத்தையும் ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்த வேண்டிய தேவையில் இன்றைக்கு பாமக இருக்கக்கூடிய நிலையில் இந்த vikravandi தொகுதியில் பாமக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பர்ஃபார்மன்ஸை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறப்புக்கு பிறகிலிருந்து தொடர்ந்து பல்வேறு தோல்விகளை பெற்று வரக்கூடிய கட்சியாக இருக்கும்போது கடந்த சட்டம கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள் அவங்க வந்து டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த எங்களுடைய கணக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் என்று அதிமுகவுடைய தலைமை சொல்லிக் கொண்டிருக்கிற நிலையில இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலுங்கிறது அதிமுகவினுடைய வாழ்வா சால்வா என்கின்ற ஒரு கணக்கில் தான் இந்த தேர்தல் அதிமுகவிற்கு இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த vikravandi தொகுதி என்பது அதிமுக பலமுறை வென்ற தொகுதிகளாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுகவினுடைய இந்த ஒற்றை தலைமை, எடப்பாடியார் தலைமையிலான அந்த ஒற்றை தலைமைக்கு மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக அந்த கட்சியில் இருக்கவர் C V Shanmugam. C V சண்முகத்தினுடைய பாரம்பரிய ஒரு தொகுதிகளில் ஒன்றாக அது இருக்கும்போது தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இன்றைக்கு சி வி சண்முகம் இருக்கிறார். தொடர்ந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர்களில் ஒருவராக அதிமுகவில் சி வி சண்முகம் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவர் இந்த தொகுதிகளில் அதிமுகவை நிலைபெற செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அதிமுகவுக்கு தான் தான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறோம் என்பதையும் இந்த அடுத்த இருபத்தி ஆறு தேர்தல் திமுக அதிமுக என்ற இருதுருவ அரசியல்தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டத்தில் இன்றைக்கு அதிமுக இருப்பதனால் இந்த இடைத்தேர்தல் அரசியல் ரீதியாக கூடுதல் கவனம் பெற்றிருக்கிறதா பார்க்க முடியுது. அதே போல அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி அங்கீகாரம் பெற்று இந்த முறை இந்த தேர்தலில் களமிறங்க இருக்கிறாங்க. மருத்துவர் அபிநயா அவர்களை ஒரு வேட்பாளராக அங்கே அறிவித்திருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அந்த தொகுதியில் ஏற்கனவே வெற்றி பெற்று தோல்வி பெற்றிருந்தாலும் இந்த முறை எப்படி ராமதாஸ் அவர்களுக்கு பாமகவிற்கு அந்த தொகுதி ஒரு செல்வாக்கான தொகுதியாக இருக்கிறதோ அதுபோல ஜேபி குரு, ஜேபி வன்னியர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ஜே குரு அவர்களுடைய அந்த தொகுதிக்கு அது மிக முக்கியமான தொகுதி. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியோடு ஜே குருவோடைய குடும்பம் இணைந்திருப்பதனால் ஜே குருவோடைய மருமகனோடு நாம் தமிழர் கட்சி இணைந்து இந்த தேர்தலில் வந்து அவர்கள் ஆதரவோடு களமிறங்குவதாக செய்திகள் வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பாமகவிற்கும் நாம் தமிழருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி அந்த தொகுதியில் ஏற்படும் என்கிற ஒரு பேச்சையும் அங்கு நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தான் தான் மூன்றாவது இடத்தில் இருக்கிறோம் என்று அரசியல் ரீதியாக அவர்கள் பேச தொடங்கிவிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் நான்கு கட்சிகள் நான்கு முனை போட்டியாக நடக்கும்போது நாம் தமிழர் கட்சி நாங்கள் தான் இந்த இந்த தேர்தலில் மூன்றாவது இடத்தில் நிற்கப் போகிறோம், நாங்கள் தான் மூன்றாம் இடம் மூன்றாவது பெரிய கட்சி என்பதை நிரூபிக்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சிக்கு இருப்பதனால் இந்த இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு தான் மூன்றா தன்னுடைய மூன்றாம் இடத்தை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தலில் கூடுதல் முக்கியத்துவத்தோடு பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இந்த தேர்தல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல அடுத்ததாக பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் vikravandi தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தொகுதிக்கு உட்பட்ட அருகில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியான விழுப்புரம் சிதம்பரத்திலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது திமுக கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் வென்றிருக்கிறதுனால் இந்த தொகுதி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூடுதல் சாதகமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தொகுதியில் எப்படி பாமகவிற்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறதோ அதே போன்ற செல்வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியான வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அந்த தொகுதியில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வேல்முருகன் அவர்கள் இருப்பதாலும் இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு வங்கிகள் ஒரு ஒரு உறுதியான தன்மையில் இருக்கிறதுனால் அந்த தொகுதி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் அப்படியே ஒருங்கிணைந்து இருப்பதனால் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் திமுகவிற்கு கூடுதல் சாதகமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு பொதுவாக இடைத்தேர்தல்கள் அரசியல் ரீதியாக பெரிய தாக்கத்தை செலுத்தவில்லை என்றாலும் இப்போது இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் யார் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் என்பதற்கான ஒரு போட்டிகள் அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த தொகுதி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பு உறுதியாக இருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு களம் சாதகமாக இருந்தாலும் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் நான்காம் இடம் யார் என்பது என்பதற்கான ஒரு போட்டி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரத்தில் இன்னும் ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் ஆண்டில் இந்த தேர்தல் களம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இருந்தாலும் இந்த தேர்தல் மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் நான்காம் இடம் யாருக்கு என்கின்ற ஒரு போட்டி தொடர்ந்து பேசும் பொருளாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் மாநிலத்துக்கு ஒன்றாகவும் மத்தியில் ஒன்றாகவும் தான் மக்களுடைய கணக்கு இருக்கும் என்று சொல்லப்படுகிற நிலையில் இந்த தேர்தல் என்பது அதிமுக திமுக திமுக அதிமுக என்ற இருதுருவ அரசியலை நோக்கி போகிறதா அல்லது இரண்டாவது இடத்திற்கு வேறொரு கட்சிகள் வரப்போகிறதா, மூன்றாம் இடம் என்பது பாமகவிற்கா நாம் தமிழர் கட்சிக்கா என்பதை என்பதை நோக்கிய ஒரு போட்டியாக தான் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் நான்காம் இடம் இடத்திற்கான போட்டி யாருக்கு என்பதற்கான ஒரு தேர்தலாக தான் இந்த விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் இருக்க போகிறது. எனவே இந்த தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை தான் இந்த vikravandi தேர்தலினுடைய இப்போது வந்திருக்க களநிலையில் அங்கே இருக்கக்கூடிய களத்தினுடைய சூழலை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை தான் இந்த காணொலியின் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்வது.